அனைவருக்கும் வணக்கம். சகோதரர்களே, இதெல்லாம் நீங்க கவனிச்சு பார்த்துருக்கீங்களா பாருங்க. நம்முடைய பண்டிகைகள் தீபாவளியோ பொங்கலோ விஜயதசமியோ எது வேணாலும் வரட்டும், வந்த உடனே நமக்கெல்லாம் சந்தோஷம் வருதா, இல்லை இந்த தீபாவளியோ அல்லது பண்டிகைகளையோ கொண்டாடுவதற்கு பணம் வருதா, இதெல்லாம் நாம பார்த்துக்கிட்டு இருக்கிற போது இதெல்லாம் வருதோ இல்லையோ வேற ஒரு சில விஷயங்கள் வந்துடும், சதித்திட்டங்கள் வரும். என்ன சதித்திட்டம், பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. தீபாவளி வந்த உடனே தான் சொல்லுவாங்க பட்டாசு இல்லாத தீபாவளி சொல்லுவாங்க. பள்ளிக்கூடத்துல எல்லாம் என்னன்னு சொல்லுவாங்க, நம்ம குழந்தைங்க கிட்ட பட்டாசு வெடிக்காதீங்க அப்படி சொல்லுவாங்க. மதிப்பிற்குரிய மாண்புமிகு நீதிமன்றங்கள் என்ன சொல்லும், பட்டாசு வெடிக்கக்கூடாது குறைங்க அப்படின்னு சொல்லும். பட்டாசு வெடிப்பதற்கு அரசாங்கங்கள் என்ன பண்ணும், இத்தனை மணி நேரத்துக்குள்ளதான் பட்டாசு வெடிக்கணும்னு சொல்லணும். அதே போல எந்த விஷயத்தை செய்தாலும் இப்போ தீபாவளியா இருக்கட்டும் பொங்கலா இருக்கட்டும் எது நடந்தாலும் அதுல வந்து ஏதாவது ஒரு இடையூறை செய்து கொண்டே இருக்காங்க. அப்படி என்ன சார் இடையூறு வந்தது? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. சமீபத்துல தமிழ்நாடு அரசு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கு, குறிப்பாக ஒரு கலெக்டர் கொடுத்துருக்காங்க. என்ன, ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ் செய்யக்கூடிய கடைகள் எல்லாம் அந்த ஒழுங்குமுறைகளை கடைபிடிக்கணும். இந்த ஸ்வீட்டு தயாரிக்கும் போது எல்லாத்தையும் கடைபிடிக்கணும். சூப்பரான விஷயம், எல்லாரும் அதை ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கணும் தானே, சுத்தமா சுகாதாரமா தயாரிக்கணும்னு சொல்றாரு. ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனா இந்த அறிவிப்பு தீபாவளிக்கு வந்திருக்கு. இதே அறிவிப்பு வேற காலகட்டத்தில் வந்திருக்கா? கிறிஸ்துமஸ் காலகட்டத்துல. இதே அறிவிப்பு ரம்ஜான் காலகட்டத்தில் வந்திருக்கா? நாம அவர்களை குறை சொல்லல, நல்லா புரிந்து கொள்ளணும் எந்த காலகட்டத்தில் வருது. நீங்க பொங்கல் பண்டிகை பார்த்தீங்கன்னா புகையில்லா பொங்கல் அப்படின்னு திடீர்னு ஒண்ணு கிளம்புவாங்க. பசுமை தீபாவளி, கிராக்கர்லெஸ் தீபாவளி. நம்மளை நம்பி லட்சக்கணக்கான பேர் சிவகாசியில குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கான். பட்டாசு வாங்க, பட்டாசு வெடிக்க வேண்டும் என்பது ஒரு மிகப்பெரிய சாஸ்திரம். அன்றைக்கு அந்த தீபாவளி அன்னைக்கு பட்டாசு வெடிக்க வேண்டும் என்பது கட்டாயமான ஒரு விஷயம். நமக்கு ஐதீகம் மட்டும் இல்ல, சயின்ஸ் இருக்கு, இது நிரூபித்திருக்கிறார். இதெல்லாம் விட்டுட்டாங்க. இப்ப என்ன பண்றாங்க, தீபாவளி என்று வந்தா உடனே பிரச்சனை. இப்ப பாருங்க, சித்தராமையா கர்நாடகத்தினுடைய முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, தீபாவளி பட்டாசு வெடிப்பதற்கு கட்டுப்பாடுகள். யோசனை பண்ணி பாருங்க, மாசு கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு, எல்லாத்துக்கும் கட்டுப்பாடு. இந்த கட்டுப்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமா நம்முடைய பண்டிகைகளை என்ன பண்ணுது, நம்ம கொண்டாட விடாமல் தடுக்குது. நம்ம குழந்தைகளுக்கும் அப்படியே நம்முடைய குழந்தைகள் நம்முடைய இளைஞர்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமா விஷம் ஏத்துறாங்க. இது எதுக்கு பட்டாசை கொண்டு போய் கரியாக்குற, என்ன அநியாயமா இருக்குது? யோசனை பண்ணி பாருங்க. கிறிஸ்துமஸுக்கு பட்டாசு வெடிக்கிறது இல்லையா, நியூ இயர் அன்னைக்கு பட்டாசு வெடிக்கிறது இல்லையா? உலகத்திலே அதிகமான பட்டாசு யாருக்கு தெரியுமா வெடிக்கிறாங்க? அமெரிக்காவில். அந்த அமெரிக்க நாட்டினுடைய அந்த தினம், அமெரிக்க நாடு அந்த தினத்துல உலகத்திலேயே மிகப்பெரிய அளவில் பட்டாசு வெடிக்கிறாங்க. சீனர்கள் வெடிக்கிறாங்க. வெடி வழிபாடு என்பது நம்முடைய வழிபாட்டினுடைய விஷயம். அப்ப இதையெல்லாம் சீரழிக்க வேண்டும் என்பதுதான் இந்த அடிப்படை நோக்கமாக இருக்கிறது. அதனால நீ இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்த்தீங்கன்னா ஏதாவது போராட்டம் ஆர்ப்பாட்டம் மறியல் எல்லாம் வந்து கரெக்டாக இந்த பண்டிகை தான். போக்குவரத்து சங்கமோ அல்லது வேற ஏதாவது சங்கமோ இல்லை இது மாதிரி பொதுமக்கள் அதிகமாக போகக்கூடிய இதெல்லாம் நடக்கும். இப்போ பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா தமிழகத்துல பாரத நாட்டில் நம்ம நாட்டினுடைய இந்த பாரம்பரிய பண்டிகைகளுக்கு எதிரான எத்தனை விஷயங்கள் நடக்குது. இதை நீங்க யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? யோசிச்சு பார்த்தாவே போதும், இதெல்லாம் நடக்கிறது நின்று போயிடும். காரணம் என்னன்னா, நாம் இதை பத்தி கவலைப்படுவதில்லை. நாம கவலைப்பட வேண்டும், விழிப்புணர்வு அடைய வேண்டும். இந்துக்களினுடைய பண்டிகை நம்முடைய உரிமை. இந்த உரிமையை நாம விட்டு கொடுக்க கூடாது, எக்காரணம் கொண்டும். வணக்கம்.